ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
நல்லாட்சி வாரம் 2024ஐ முன்னிட்டு மத்திய அரசு சார்பில் நடைபெற்ற நாடு தழுவிய பிரச்சாரம் குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் மத்திய நிர்வாக சீர்திருத்தம் மற்றும் பொதுமக்கள் குறைதீர்வுத்துறை செயலர் திரு வி. ஸ்ரீனிவாஸ் மற்றும் தொகுப்பாளர் சோனு சூட். நல்லாட்சி வார கொண்டாட்டத்தை மத்திய அரசின் நிர்வாக சீர்திருத்தம் மற்றும் பொதுமக்கள் குறைதீர்வுத்துறை பொறுப்பேற்று நடத்தும் நிலையில், நல்லாட்சி வாரம் 2024இன் முக்கியத்துவம் குறித்தும், கிராமங்களை நோக்கி நிர்வாகம் என்ற மையக் கருத்தின் நோக்கம் குறித்தும், இந்த முயற்சியின் ஒட்டுமொத்த குறிக்கோள் என்ன என்றும் தொகுப்பாளர் சோனு சூட் பொதுமக்கள் குறைதீர்வுத்துறையின் செயலர் திரு வி. ஸ்ரீனிவாசனிடம் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு வி. ஸ்ரீனிவாஸ், நமது முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் பிறந்தநாள்தான் நல்லாட்சி வாரமாக கொண்டாடப்படுவதாக கூறினார். இந்தியாவில் பின்பற்றப்படும் நல்லாட்சி நடைமுறைகளைப் பற்றிய ஒருவார கால கொண்டாட்டம் இது என்றும், டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை கொண்டாடப்பட்டதையும் நினைவு கூர்ந்தார். இந்த முறை கிராமங்களை நோக்கி நிர்வாகம் என்ற மைய கருத்துடன் கொண்டாடப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். அமிர்தகால தசாப்தத்தில் அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டுமென்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையை பூர்த்தி செய்யும் விதமாக இந்த மையக் கருத்து பின்பற்றப்பட்டதாகவும் தெரிவித்தார். மக்களுக்கான சேவைகளை வழங்குவதோடு கடைக்கோடியில் உள்ளவர்களுக்கும் அரசின் நலத்திட்டங்கள் தடையின்றி சென்றடைவதை உறுதி செய்வதே இதன் நோக்கம் என்று திரு ஸ்ரீனிவாஸ் கூறினார். நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு மக்களின் வாழ்வில் அரசு மற்றும் அரசு நடைமுறைகள் தேவையற்ற இடையூறாக அமையக்கூடாது. நாடு முழுவதும் மக்களின் வீடுகளுக்கே நல்லாட்சியை கொண்டு செல்வது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். நல்லாட்சி வாரத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்ட செய்தியில், கிராமங்களை நோக்கி நிர்வாகம் என்பது முழக்கமாக மட்டுமல்லாது கிராமப்புற மக்களுக்கு சிறந்த ஆட்சியை வழங்கும் வகையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டுமென்று கூறியிருப்பதை சுட்டிக்காட்டிய தொகுப்பாளர் சோனு சூட், இந்தியா போன்ற பரந்து விரிந்த தேசத்தில் உள்ள மக்களை வளர்ச்சிப் பணிகள் சென்றடையும் நிலையில் இதுதான் அடிமட்ட ஜனநாயகத்தின் உண்மையான சாராம்சம் என்றும் தெரிவித்தார். நல்லாட்சி எனும் மாபெரும் முன்முயற்சியை நடைமுறைப்படுத்துவதில் உள்ள சவால்கள் என்ன, இதை நிர்வாக சீர்திருத்தத்துறை எவ்வாறு எதிர்கொள்கிறது என்று அவர் வினவினார். இதற்கு பதிலளித்த செயலாளர் திரு ஸ்ரீனிவாஸ், இந்த நாடு தழுவிய இயக்கம் நாட்டில் உள்ள 700க்கும் அதிகமான மாவட்டங்களில் கடந்த டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை பஞ்சாயத்து, தாலுகா மற்றும் உட்கோட்ட அளவில் நடத்தப்பட்டதையும் எடுத்துரைத்தார். பிரதமரின் தொலைநோக்கை நடைமுறைப்படுத்த அனைத்து மட்டத்திலும் அரசின் நடைமுறைகள் மற்றும் செயல்பாடுகளை வெளிப்படையாக்கி விரைவுபடுத்துவதற்கான சூழல் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நல்லாட்சி வார கொண்டாட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்தல், கண்காணித்தல் மற்றும் அதனை வெற்றிகரமாக செயல்படுத்துவதில் தொழில்நுட்பத்தின் பங்களிப்பு குறித்து தொகுப்பாளர் வினவினார். இதற்கு பதிலளித்த மத்திய அரசின் செயலாளர் திரு ஸ்ரீனிவாஸ், கிராமத்தை நோக்கி நல்லாட்சி கொண்டாட்டத்தின்போது பொதுமக்களின் குறைகள் மற்றும் கோரிக்கை மனுக்களுக்கு தீர்வு காண தாலுகா தலைமையிடங்கள் மற்றும் பஞ்சாயத்து அலுவலகங்களில் மாவட்ட ஆட்சியாளர்கள் சிறப்பு முகாம்களுக்கு ஏற்பாடு செய்திருந்ததாக தெரிவித்தார். இந்த முகாம்கள் செயல்படுவதை மத்திய அரசு நேரடியாக கண்காணித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். சுதந்திர தின நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் வேளையில் மாவட்டங்களுக்கான தொலைநோக்கு மற்றும் மாவட்ட அளவில் புதுமை கண்டுபிடிப்புகளை மேற்கொள்வதற்காக நல்லாட்சி குறித்து தொடர் பயிலரங்குகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டதாகவும் திரு ஸ்ரீனிவாஸ் தெரிவித்தார். நாடு முழுவதும் நடத்தப்பட்ட இத்தகைய ஆயிரக்கணக்கான பயிலரங்குகள் மற்றும் சிறப்பு முகாம்களின் சிறப்பு அம்சம் என்ன, இவற்றால் யாருக்கு என்ன பலன் கிடைத்தது என்பது பற்றி விளக்க முடியுமா என தொகுப்பாளர் கேட்க, அதற்கு பதிலளித்த திரு ஸ்ரீனிவாஸ், நாட்டில் உள்ள 700க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கிராமத்தை நோக்கி நிர்வாகம் என்ற தலைப்பிலான பிரச்சார இயக்கம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இது மக்கள் இயக்கமாக நடத்தப்பட்டது என்றும் தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 75 மாவட்டங்களிலும், மத்திய பிரதேசத்தில் 55 மாவட்டங்களிலும், ராஜஸ்தானில் 50 மாவட்டங்களிலும், பீகாரின் 38 மாவட்டங்களிலும், அஸ்ஸாமில் 35 மாவட்டங்களிலும் நடத்தப்பட்ட இந்த பயிலரங்குகள் மற்றும் சிறப்பு முகாம்கள் மகாராஷ்டிராவில் 36 மாவட்டங்களிலும், குஜராத்தில் 33 மாவட்டங்களிலும், சத்தீஸ்கரில் 33 மாவட்டங்களிலும் நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். கிராமத்தை நோக்கி நிர்வாகம் குறித்த சிறப்பு முகாம்களில் மாநில முதலமைச்சர்கள் மற்றும் மத்திய அமைச்சர்கள் பங்கேற்றதையும் அவர் சுட்டிக்காட்டினார். ஒரு திட்டத்தை சிறந்த முறையில் செயல்படுத்தும் போதுதான் அது சிறந்த திட்டமாக அமையும் என்று கூறப்படும் நிலையில், நல்லாட்சி வாரத்தின் போது அரசின் சேவை தொடர்பான கோரிக்கை மனுக்கள் மற்றும் பொதுமக்களின் குறைதீர்ப்பு மனுக்களுக்கு எந்த அளவிற்கு தீர்வு காணப்பட்டது என்று தொகுப்பாளர் சோனு சூட் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு ஸ்ரீனிவாஸ், கிராமத்தை நோக்கி நிர்வாகம் என்ற பிரச்சாரத்தின் கீழ் டிசம்பர் 23ஆம் தேதி வரை 700க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் 36,316 முகாம்கள் நடத்தப்பட்டதாகவும், இவற்றில் அரசு சேவைகள் தொடர்பான 2 கோடியே 90 லட்சம் விண்ணப்பங்களுக்கு தீர்வு காணப்பட்டதாகவும் தெரிவித்தார். இது தவிர பொதுமக்களின் பல்வேறு கோரிக்கை தொடர்பான 14 லட்சத்திற்கும் அதிகமான மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டதாகவும் அவர் கூறினார். சுதந்திர தின நூற்றாண்டுக்கான தொலைநோக்கு குறித்த 136 ஆவணங்களும் நல்லாட்சி குறித்த 1000 புதுமை கண்டுபிடிப்புகளும் தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். இந்த முயற்சிகள் மக்களை பெருமளவு சென்றடைந்து அவர்களது பங்கேற்பை அதிகரிக்கச் செய்யும் விதமாக பத்திரிகை தகவல் அலுவலகம் மூலம் 1200க்கும் மேற்பட்ட செய்திக் குறிப்புகள் வெளியிடப்பட்டதுடன் சமூக ஊடகங்களிலும் பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த கோரிக்கைகளுக்கு இந்த முகாம்களில் உடனடி தீர்வு காணப்பட்டது குறித்த விவரங்களை பகிர்ந்து கொள்ள இயலுமா என்ற தொகுப்பாளரின் கேள்விக்கு பதிலளித்த திரு ஸ்ரீனிவாஸ், கிராமத்தை நோக்கி நிர்வாகம் குறித்த இணையதளத்தில் இந்த விவரங்கள் இடம்பெற்றுள்ளதாக கூறினார். அவற்றுள் மத்திய பிரதேசத்தின் குவாலியர் மாவட்டத்தைச் சேர்ந்த திருமதி ஊர்மிளா சாலையோர வியாபாரிகளுக்கான பிரதமரின் ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் கடன் கேட்டிருந்த விண்ணப்பம் மாவட்ட ஆட்சியரால் பரிசீலிக்கப்பட்டு தையல் கடை வைப்பதற்கு அவருக்கு 10,000 ரூபாய் கடனுதவி வழங்கப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். அதுபோன்று உத்தரப்பிரதேசத்தின் ஃபரூக்காபாத்தைச் சேர்ந்த திரு வினோத்குமார் அவரது பகுதியில் செயல்படும் தொடக்கப் பள்ளியை சீரமைத்து தருமாறு விடுத்த கோரிக்கை ஏற்கப்பட்டு அந்த பள்ளியின் ஜன்னல் மற்றும் கதவுகள் மாற்றி அமைக்கப்பட்டதுடன் அழகிய சுவர் ஓவியங்களும் தீட்டப்பட்டு புனரமைக்கப்பட்டதாக தெரிவித்தார். இதுபோன்ற முகாம்களால் சாமானிய மக்கள் பெரிதும் பயனடைந்தனர் என்பதை கேட்கும்போதே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த வகையில் பிற மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்கள் பின்பற்றத்தக்க சிறந்த நல்லாட்சி நடைமுறை பற்றி விவரிக்க முடியுமா என்று தொகுப்பாளர் சோனு சூட் வினவ, அத்தகைய 1000த்திற்கும் மேற்பட்ட சிறந்த நடைமுறைகள் மற்றும் புதுமை முயற்சிகள் பற்றி மாவட்ட ஆட்சியர்கள் தெரிவித்திருப்பதாக திரு ஸ்ரீனிவாஸ் கூறினார். ஆந்திர பிரதேச மாநிலம் கம்மம் மாவட்டத்தில் வருவாய் மண்டல அளவில் 300க்கும் மேற்பட்ட டிஜிட்டல் சேவைகள் வழங்கப்படுவதோடு கிராமப்புற நில பிரச்சினை தொடர்பான கோரிக்கைகளுக்கு தீர்வு காணப்பட்டிருப்பதையும் அவர் எடுத்துரைத்தார். நூற்றாண்டுக்கான மாவட்ட அளவிலான செயல் திட்டத்தின் முக்கியத்துவம் என்ன என்று தொகுப்பாளர் சோனு சூட் கேட்டபோது, நூற்றாண்டில் மாவட்டம் என்ற தொலைநோக்கு ஆவணம் வருங்கால வளர்ச்சிக்கான அம்சங்களை உள்ளடக்கியது என்று செயலாளர் திரு ஸ்ரீனிவாஸ் பதிலளித்தார். இது 2047ஆம் ஆண்டில் அந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்கான குறியீட்டை குறிக்கும் என்றும் இது அடிமட்ட அளவில் ஆளுகையின் முக்கியத்துவத்தை உணர்த்துவதாக இருக்கும் என்றும் தெரிவித்தார். தேசிய அளவிலான பயிலரங்கில் மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தலைமையேற்று உரையாற்றியதாகவும் இதில் பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் துறைகளைச் சேர்ந்த 750க்கும் மேற்பட்ட உயர் அதிகாரிகள் பங்கேற்றதாகவும் துறையின் செயலாளர் தெரிவித்தார். மேலும் நான்காவது ஆண்டாக நடத்தப்பட்ட நல்லாட்சி வாரம் பெரும் வெற்றி பெற்றிருப்பதாகவும் பொதுமக்களின் கோரிக்கைகள் மற்றும் நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த கோரிக்கைகளுக்கு தீர்வு காணப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். பிரதமரின் தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப அரசின் கொள்கைகள் மற்றும் திட்டங்கள் வகுக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுவதாகவும் திரு ஸ்ரீனிவாஸ் குறிப்பிட்டார். நிறைவாக, நல்லாட்சி வாரம் நிறைவடைந்து விட்டாலும் அதன் வேகம் தொடர்வதை அரசு உறுதி செய்யும் என்று கருதுகிறீர்களா என்று தொகுப்பாளர் சோனு சூட் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு ஸ்ரீனிவாஸ், அதிகாரிகள் தனிப்பட்ட உறுதிப்பாட்டுடன் சிறந்த நடைமுறைகளை பின்பற்ற வேண்டுமென பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டிருப்பதாகவும் இது நேரடி கலந்துரையாடல்கள் வாயிலாக ஒரு இயக்கமாக மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார். அரசின் சேவைகளை மக்களின் வீடுகளுக்கே கொண்டு சேர்ப்பதன் வாயிலாக நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு அதிகாரமளிக்கும் அரசின் முன்முயற்சி பெரும் வெற்றி பெற்றிருப்பதாகவும் அவர் கூறினார். அனைத்து அமைச்சகங்கள் மற்றும் துறைகளிலும் ஒரு வாரத்திற்கு 3 மணி நேரம் என்ற அடிப்படையில் தூய்மை இயக்கம் நடைமுறைப்படுத்தப்பட்டதுடன் அரசு நிர்வாகத்தில் முடிவு எடுக்கும் திறனை மேம்படுத்துவதற்கான முன்முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இந்த முயற்சிகள் வெற்றி பெற ஏதுவாக மத்திய அரசு மாநில அரசுகளுடன் ஒருங்கிணைந்து பணியாற்றி வருவதாகவும் அவர் கூறினார்.
நல்லாட்சி வாரத்தையொட்டி மத்திய அரசு சார்பில் நடைபெற்ற நாடு தழுவிய பிரச்சாரம் குறித்து விரிவாக விளக்கமளித்த மத்திய நிர்வாக சீர்திருத்தம் மற்றும் பொதுமக்கள் குறைதீர்வுத்துறை செயலர் திரு வி. ஸ்ரீனிவாசுக்கு நன்றி தெரிவித்து விவாதத்தை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் சோனு சூட்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.